அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது Spring potato தான் பார்க்க போகிறோம். அது ட்விஸ்டர்னு சொல்லுவாங்க. நம்ம மிஷினை வச்சு எதுவும் கட் பண்ண போகிறது இல்லைங்க. வீட்டில் இருக்கிற ஒரு திங்ஸ் வச்சு தான் நம்ம கட் பண்ணி நம்ம செய்ய போகிறோம். கடையில் மிஷினில் எப்படி கட் பண்ணுவாங்களோ அதே மாதிரியே நம்ம வீட்டிலேயே ட்ரை பண்ணலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நீளமான உருளைக்கிழங்கு நம்ம எடுத்துக்குவோம். நீங்கள் எந்த மாதிரி ஸ்டிக்கை எடுத்துக்கோங்க. அதுவும் வீட்டில் எந்த ஒரு ஸ்டிக்குனாலும் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தடியாக இருக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் உள்ளே வந்து உடையாமல் இருக்கும். உள்ளே விடும்போது இந்த உருளைக்கிழங்குக்குள்ளே உள்ளே வந்து ஸ்டிக்கை வந்து இன்சர்ட் பண்ண போகிறேன். நீங்கள் உள்ளே விடும்போது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்லாம் நினைக்காதீங்க. நான் மீடியமான ஸ்டிக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனாலும் பாருங்கள், உள்ளே விடும்போது அது அசால்ட்டாக வந்துருங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டமாக திணிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உள்ளே சாஃப்டாக தானே இருக்கும். அதனால் ஈஸியாக வெளியே வந்துடும் அந்த ஸ்டிக் இந்த பக்கம். இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணதுக்கு கத்தி எடுத்துருக்கிறேன். அதுவும் மேல் பகுதியில் ஃபஸ்ட்டு கிராஸாக வச்சுட்டு அந்த உருளைக்கிழங்கு சுற்றிட்டே இருந்தீங்கன்னா ரவுண்டாக அப்படியே கட் ஆகிட்டே வருங்க. அந்த மாதிரி அந்த குச்சியில் படுற மாதிரியே கட் பண்ணுங்க. அப்போ தான் உள்ளே நல்லா கரெக்டாக கட் ஆகும். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்கள். கட் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கில் கண்டிப்பாக படணுங்க. பட்டு பட்டு கட் பண்ணுங்கள். இந்த உருளைக்கிழங்கு ரவுண்டாக சுற்றிட்டே இருந்தீங்கன்னா அழகாக அந்த ஷேப்பில் கட் ஆகுங்க. ரவுண்ட் ரவுண்டாகவே கட் ஆகுங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு கத்தி வச்சு கட் பண்ணும்போது தடியாக தாங்க வரும். அதுவே நீங்கள் போக போக வந்து நீங்கள் அதே ப்ராக்டிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப மெலிசாக சன்னமாக வருங்க. ஆனால் வந்து கத்தியை வந்து நேராக கொண்டு வராமல் கொஞ்சம் கிராஸாகவே கொண்டு போய் கட் பண்ணுங்கள். ஸோ இன்னும் கடையில் வாங்கின மாதிரி ஸ்ப்ரிங் மாதிரி அழகாக தெரியும் பார்க்கவே. உங்களை பார்க்குறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. நீங்கள் எடுத்து உருளைக்கிழங்கு எடுத்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸி. இவ்வளோ தானா ஸ்ப்ரிங் ரோலுன்னது நீங்களே அசால்ட்டாக நினைப்பீங்க. நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த ஸ்டெப்புக்கு மட்டும். இப்போ அழகாக நம்ம கட் பண்ணிட்டோங்க. இதை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து லைட்டாக பிரித்து விட்டிங்கன்னா உங்களுக்கு கடையில் வாங்கினா எப்படி வருமோ அதே மாதிரி அளவுக்கு வந்துருங்க. இந்த ஸ்டெப்பு ரொம்ப முக்கியமானது. இது மெதுவாக இழுக்கணும். கொஞ்சம் ஸ்பீடாக இழுத்து அந்த ரோல் தனியாக கையில் வந்துருங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி வருதான்னு செக் பண்ணி பாருங்கள். கடையில் மிஷினில் எப்படி கட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்குது. என்ன கொஞ்சம் லைட்டாக தடிமண்ணாக இருக்குது. நீங்கள் வீட்டில் இதே மாதிரி கொஞ்சம் ப்ராக்டிஸ் ரெகுலராக எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா மெலிசாக வந்துருங்க. இங்கே கட் பண்ணுறதுக்கு வெறும் ஒரு கத்தியே போதுங்க. மிஷின் வாங்கணும் அவசியமே கிடையாது. கண்டிப்பாக கத்தி ஒன்று மட்டுமே போதுங்க. கத்திலே கட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக வந்து உருளைக்கிழங்கு இன்னொன்று நீளமாக எடுத்துகிட்டு ஸ்டிக்கை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்க போகிறேன். அதுவும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதே வெளியே வாங்கினா அந்த உருளைக்கிழங்கை வந்து 50 ரூபா, 100 ரூபா, 75 ரூபான்னு விற்கிறாங்க. இனிமேல் அந்த ரேட்டு கொடுத்து நீங்கள் வாங்கணும் அவசியமே கிடையாது. நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணலாங்க. இந்த உருளைக்கிழங்கு மேலே மசாலா தடவுறதுக்கு வந்து மசாலா ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு மைதா ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க சால்ட்டு மட்டும். கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு மேலே தடவுறதுக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. மசாலா வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் எதுக்காக இந்த மாதிரி நீளமான பிளேட்டில் வந்து எடுத்துக்கிட்டதுன்னா, இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கு நீளமாக இருக்கிறனால நம்ம வந்து சின்ன பவுலில் போட்டு மசாலாவை மிக்ஸ் பண்ண முடியாது. அதனால தான் இது மாதிரி அப்ளை பண்ணுறதுக்கு இது கரெக்டான பிளேட்டு இந்த மாதிரி நீளமாக தான் எடுத்துருக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா வந்து இதில் மசாலாவை டிப் பண்ணிவிட்டு மசாலாவை அந்த உருளைக்கிழங்குள்ளெல்லாம் ஆட் பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா பொரித்து சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு மேலே மசாலாலாம் ஆட் பண்ணோன்னே லைட்டாக ஒரு 2 தட்டு தட்டிட்டு அப்புறமா வந்து ஆயிலில் அப்ளை பண்ணுங்கள். அவள் இல்லைன்னா மேலே அப்படியே திரள திரளாக நிற்கும் மசாலா. அதுக்கு தான் சொல்கிறது. கடையில் வாங்கின மாதிரி கிடைக்கணுன்னா 2 தட்டு தட்டிட்டு தான் எண்ணெயில் போடுங்க. நான் ஆயிலை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கனால நான் வந்து ஸ்டிக்கை கொஞ்சம் பாதி உடச்சிட்டேங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஸ்டிக்கு நல்லா நீட்டாக பெருசாக இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி கடாய் ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு முங்குற மாதிரி அந்த அளவுக்கு எண்ணெய் நம்ம ஊற்றணும். நம்ம வீட்டில் நம்ம செய்கிறதுனால இவ்வளோ ஆயில் ஊற்றி நம்ம ஆட் பண்ண முடியாது. ஸோ அதனால் நான் ஸ்டிக்கை வந்து பாதி கட் பண்ணிக்கிட்டேன். நம்ம தூக்கி போடுற ஸ்டிக்கு எதுக்குங்க, அதனால் நம்ம பாதி கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு தேவையான உருளைக்கிழங்கு கிரிப்ஸியாக வந்தால் போதும். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக தெரியுதுலங்க. இந்த உருளைக்கிழங்கு மேலே இன்னும் டேஸ்ட் வர்றதுக்காக கொஞ்சோண்டு சில்லி பவுடரும் பெப்பரும் இது மேலே ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கொஞ்சம் காரம் ஆட் பண்ணிக்குவோம். அடுத்து கொஞ்சமாக சால்ட்டும் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேங்க. கடையில் கொடுக்கும்போது வந்து அந்த Spring potato கொடுக்கும்போது அது மேலே வந்து மைனஸ் ஆட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ நான் வீட்டில் இருக்கிற மைனஸ் அது மேலே அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த ஒயிட் மைனஸை உருளைக்கிழங்கோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா காரசாரமாக. இனிமேல் கடையில் காசு கொடுத்து உருளைக்கிழங்கு வாங்கி சாப்பிடாதீங்க. வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாகவும் இருக்கும். Thank you for வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.